நிறைய யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த செடி வைக்கக்கூடாது, அந்த செடி வைக்கக்கூடாது, இதெல்லாம் சொல். பிளான்ட்ஸ் பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
மக்கள் யாரையுமே தற்சார்பு வாழ்க்கையில வாழ விடாம பண்றது தான் நிறைய பேர் இப்ப பேசிட்டு இருக்காங்க. இந்த பிளான்ஸ் வச்சா ஒரு விஷயத்த நடக்கும் அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. தொட்டாச்சினிங்கி செடி வச்சா கோடீஸ்வரன் ஆயிடலாம்னு ஒருத்தர் சொல்றாங்க. ஒருத்தர் தொட்டாச்சினிங்கி செடி வந்தா ஆண்மை விருத்தியாகாதுன்னு ஒருத்தர் சொல்றாங்க. அதே போல வாழை மரம் வச்சா கேன்சர் வரும்ட்டு ஒரு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே
நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தை வந்து எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசே வராது. அதை சுற்றி வந்து எதுவுமே டேமேஜ் பண்ணாமல் வீடு கட்டுவாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சரி சார்?
இந்த ஸ்டெப்ஸ் பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு மாடி படிக்கு போற ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா? மாடிக்கு போற ஸ்டெப்ஸ் வந்து ஆறு இன்ச்சு ரைசரு பத்து இன்ச்சு த்ரெட்னு சொல்லுவாங்க. இது வந்து இன்ஜினியரிங் மெத்தட். இதுல குறை குறைவு கூடுதல் இருந்துச்சுன்னா ஜோதிடம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தை பார்த்து அந்த அந்த ஜாதகருக்கு என்ன நல்லது கெட்டதுன்னு சொல்ல முடியும். ஆனா ஒரு குடும்பமே நல்லா இருக்கணும், எல்லாருமே சம அளவுல நல்லா இருக்கணும் அப்படின்னா அது கேம் அடிக்ட் ஆகுறது, லவ் ஃபெயிலியர் ஆகுறது, அது ஒரு பெண்கள் வந்து ஒரு லவ் பண்ணி ஓடி போறது, இதனால அந்த குடும்பத்துக்கு கௌரவ இழப்பு ஏற்படுறது, இது எல்லாமே.
அப்பார்ட்மெண்ட்ல வந்து ரொம்ப ஹைட்லலாம் வந்து வீடுங்க வாங்குவாங்க. இது அதெல்லாம் வந்து இந்த வியூ நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி எல்லாம் வாங்குவாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சரி சார்? AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த வகையில இன்னைக்கு வந்து வாஸ்து ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வாஸ்து ரீதியா நம்மளுக்கு இருக்க நிறைய சந்தேகங்களை வந்து சொல்றதுக்காக நம்ம கூட இன்னைக்கு முருகன் அடிமை வாஸ்து S.செல்வா அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ இப்போ நம்ம வந்து பிளான்ட்ஸ் விஷயத்துக்கு வரலாம். இப்போ நிறைய யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த செடி வைக்கக்கூடாது, அந்த செடி வைக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்றோம்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் பிளான்ட்ஸ் என்னன்னா நல்லா ஆக்சிஜன் கொடுக்கும், நல்லா நிழல் கொடுக்கும், இதுக்கெல்லாம் தான் வந்து பிளான்ட்ஸ் இருக்கு.
ம் ம்
ஸோ பிளான்ட்ஸ் பற்றி உங்களோட கருத்து என்ன சார்? வீட்டில் வைக்கிறது.
இல்லை கண் அதான் சொல்றேன். இப்போ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மக்கள் யாரையுமே தற்சார்பு வாழ்க்கையில வாழ விடாம பண்றது தான் நிறைய பேர் இப்போ பேசிட்டு இருக்காங்க.
ம்
இந்த பிளான்ஸ் வச்சா ஒரு விஷயத்த நடக்கும் அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது.
ம்
நீங்க சொன்னது போல முற்றிலும் உண்மைதான். ஆக்சிஜன் அதிகமாக கொடுக்குறது எங்கன்னா இந்த செடியிலிருந்து தான் வரும்.
ம்
இப்போ வந்து ஒரு துளசி செடியிலையோ கற்பூரவள்ளி செடியிலையோ அதிகமான ஆக்சிஜன் வெளியே வரும்.
ம்
அதே போல கத்தாழை செடி வச்சீங்கன்னா வந்து அங்கே வந்து ஆன்டிபயோட்டிக்காக வேலை செய்யும். நாளைக்கு ஏதோ ஒரு புண்ணு ஆயிடுச்சுன்னா கூட அந்த அந்த இலையை ஜெல் எடுத்து போட்டால் சரியாயிடும்.
சரியாயிடும்.
அப்ப மருத்துவ குணம் மிக்க செடிகள் இதெல்லாமே, இதெல்லாம் வீட்டில் வைக்கிறதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது.
ம்
ஒவ்வொரு வீட்லையும் இருக்கணும் தான் நான் சொல்லுவேன் நான்.
ம் ம் ம்
ஆனா அதையும் மீறி நம்ம ஆளுங்க வந்து இன்னமும் வந்து இந்த துளசி செடி இங்க வைக்கக்கூடாது, அது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஏதோ ஒரு பயப்படுத்திட்டே இருக்காங்க.
ஆமாம்.
அதுவும் இல்லாம தொட்டாச்சினிங்கி செடி வச்சா கோடீஸ்வரன் ஆயிடலாம்னு ஒருத்தர் சொல்றாங்க. ஒருத்தர் தொட்டாச்சினிங்கி செடி வந்தா ஆண்மை விருத்தியாகாதுன்னு ஒருத்தர் சொல்றாங்க. அதே போல வாழை மரம் வச்சா கேன்சர் வரும்ட்டு ஒரு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே இது எல்லாம் எப்படி யோசிக்கிறாங்கன்னே தெரியல.
ம்
அதாவது வாழை மரம் அப்படிங்கிறது உங்க வீட்டுல கிழக்கு பகுதியில வீட்டை ஒட்டி ஜன்னலை ஒட்டி வச்சா தப்பு.
ம்
அது சன்லைட் வராம இருக்குமே ஒழிய மற்றபடி கேன்சர்லாம் வராது.
ஓகே.
சும்மா உடல் ஆரோக்கிய கேடு உருவாக்கிட்டு இருக்கும், அவ்வளவுதான்.
ம்
மற்றபடி கேன்சர் வருது அப்படின்னா அது வந்து டாய்லெட் செப்டிக் டேங்க்னால மட்டும்தான் கேன்சர் வரும், வேற எந்த பாதிப்புனாலும் வராதுங்க.
ம்
ஆனா வாழை மரம் வச்சுட்டா உங்களுக்கு வந்து கேன்சர் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
வீட்டில் பிளான்ட்ஸ் இருக்கிறது ஒரு இதுனாலுமே இப்போ நிறைய பேர் வந்து இந்த இந்த திசையில தான் வைக்கணும், இந்த திசையில தான் வந்து செடிங்க வைக்கணும், இன்டோர் பிளான்ட்ஸ் அவுட்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க.
ம் இப்போ துளசி செடியும் கற்பூரவள்ளி செடியும் வடகிழக்கு பகுதியில் வைக்கிறது நல்லது.
இதோட இது பத்தி உங்களோட கருத்து?
அதாவது வடக்கு திசையிலையோ இல்லை கிழக்கு திசையிலோ வைக்கிறது ரொம்ப நல்லது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நமக்கு காலையில ஒரு அஞ்சரை மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காற்று வரும். அது வந்து காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சா உங்களுக்கே தெரியும், புசு புசு புசுன்னு ஒரு காற்று கூலிங்காக வரும், ரம்மியமாக வரும். அந்த காற்று வரும்பொழுது கரெக்டாக சன்லைட் வரும். இந்த சன்லைட்டு இந்த காற்று ரெண்டும் சேர்ந்து வீட்டுக்கு வர்றது தான் நேர்மறை ஆற்றல். இதுதான் உடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமான பங்கு வகிக்குது. இதை வந்து கரெக்டாக வீட்டுக்குள்ள வந்து சுவாசிக்க வைக்கணும். அது வர இடத்துல இந்த ஆக்சிஜன் அதிகமாக வெளியிடக்கூடிய இந்த துளசி செடியும் கற்பூரவள்ளி செடி வச்சா எப்படி இருக்கும்? அதோட கலந்து இயற்கையாக ஒரு மருத்துவ குணமிக்க உள்ள உள்ள வருமா இல்லையா? அந்த இடத்துல வைக்கிறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது, வைக்கலாம். சரிங்களா? இல்லை தெற்கு பக்கம் தான் வைக்கணும்னா வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதனால ஒரு ப்ராப்ளம் ஒன்றுனா வராது. பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு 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 பாதிப்பை ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது.
இப்போ நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரொம்ப வருஷமா ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தை வந்து எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசே வராது. அதை சுத்தி வந்து எதுவுமே டேமேஜ் பண்ணாம வீடு கட்டுவாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சரி சார்?
அதாவது இப்போ எப்படின்னா, ஒரு தென்னை மரத்துக்கு அப்படி பண்ணுவாங்க. ஓகே, தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்பயுமே பாதிப்பு வராது. ஏன்னா தென்னை மரம் இருபது முப்பது அடி வளரும். தென்னை மரம் வந்து நம்ம பில்டிங்கோட பத்து அடி மேலே போய் வளர்ந்துரும். அது வந்து எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதெல்லாம் பண்ணலாம். நீங்க தென்னை மரத்தை வச்சா வீட்டுல பிரச்சனை வரும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கேரளா பக்கமும் பொள்ளாச்சி பக்கமும் போனா வீடே கட்ட முடியாது. ஏன்னா வீட்டுக்கு ஒரு தென்னை மரம் இருக்கும்.
ஏன்னா அந்த ரூட்ஸ் எல்லாம் ரொம்ப நீளத்துக்கு வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் பில்டிங் ஸ்ட்ராங்னஸ்க்கும் ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும்.
இல்ல இல்ல அது வந்து நீங்க ஸ்ட்ராங்கை வந்து என்ஜினியர் வச்சுதான் நீங்க பார்த்து பண்ணிக்கணும். அதாவது அந்த ரூட்ஸ் வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனை எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாதுன்னு தெரிஞ்சா வச்சுக்கோங்க. வாஸ்து குறையானா இல்ல, வாஸ்து குறைக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
இப்போ வாஸ்துல பொறுத்த வரைக்கும் நிறைய டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க. இந்த உச்சம் நீச்சம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே சார், இதெல்லாம் என்ன சார்?
அதாவது ஒவ்வொரு திசையிலுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு தத்துவத்தை சொன்னோம். இப்போ வந்து வடகிழக்கு பார்த்தீங்கன்னா நீர் தத்துவம், குளிர்ச்சி, தென்மே தென்கிழக்குனா அக்னி தத்துவம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தத்துவங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இப்ப வடகிழக்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய வடகிழக்கு வடக்கு பகுதி உச்சம், வடகிழக்கு கிழக்கு உச்சம். இந்த குளிர்ச்சி சம அளவில இந்த கார்னர்ல வரும், கரெக்டா வரும்.
இது வந்து உச்ச பகுதின்னு சொல்லுவாங்க. சரி, தென்கிழக்குல கிழக்கு வந்து நீச்ச பகுதின்னு சொல்லுவாங்க, அக்னியில நீச்ச பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல அந்த அக்னியோட தத்துவம் அளப்பரிய மாறி மாறி வரும். அந்த இடத்துல ஓப்பன் பண்ணிட்டோம்னா அந்த அந்த அக்னி தத்துவம் வந்து சம அளவுல இருக்காது. எந்த அதனால அந்த இடத்துல ஓப்பன் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. உச்ச பகுதியில தான் வந்து நமக்கு சரியா சரிவிகிதத்துல அதனுடைய எனர்ஜி சரிவிகிதத்துல வரும். அதனால அந்த உச்ச பகுதியில ஓப்பன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இதுதான் கான்செப்ட். இதை தான் உச்சம் நீச்சம்னு சொன்னாங்களே வெளியே, மற்றபடிக்கு வந்து இதுல வேற எந்த ஒன்றும் கிடையாது. இது அந்த அந்த ஒரு எனர்ஜி வந்து கரை சரிவிகிதத்துல வரும், அவ்வளவுதான்.
இப்போ ஒரு வீட்டை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்துல எல்லாம் வந்து இப்போ ரெண்டு திண்ணை இருக்கும், அதுக்கு நடுவுல வந்து அந்த படிக்கட்டு வச்சிருப்பாங்க, லாபம் நஷ்டம் அப்படின்னு சொல்லி அந்த வரிசையில வந்து வச்சிருப்பாங்க. இப்பெல்லாம் வந்து வீட்டுக்கு வெளியே படிக்கட்டு வச்சு ரேம்ப் எல்லாம் வச்சு, ஏன்னா வெஹிக்கல்ஸ் எல்லாம் உள்ள ஏத்தணுங்கிறதுக்காக அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உங்களோட கருத்து என்ன சார் இதை பத்தி?
இல்லை, நீங்கள் ஸ்டெப்ஸ் வச்சுக்கிறது எல்லாத்து வீட்லையும் நல்லது தான். ஸ்டெப்ஸ் வச்சு இப்போ சென்டரில் ரேம்ப் போடுறாங்க, இல்லை கார்னர் ரேம்ப் போட்டு ஸ்டெப்ஸ் வச்சுக்கிறாங்க, இதெல்லாம் வச்சுக்கலாம். இதில் லாப நட்டம் பார்க்கணுங்கிறதெல்லாம் அவசியமும் கிடையவே கிடையாது. இதெல்லாம் எந்த சாஸ்திரத்துலையும் லாப நட்டம்லாம் போட்டதே கிடையாது. இதெல்லாம் வந்து இடைச்சர்கள் தான். இவங்களா பார்த்துட்டு லாப நட்டம் போட்டுட்டாங்க. நான் வீடே வாஸ்துப்படி கட்டிட்டேங்க, எல்லாமே பக்காவாக இருக்குது. காலி இடம் விடுறதுல இருந்து ஏ டு ஜெட் எல்லாம் சூப்பராக கட்டிட்டேன். லாப நட்டம் மட்டும் தான் எனக்கு வேலை செய்யுமான்பது கிடையாது. அது ஒரு பாதிப்பை எனக்கு ஏற்படுத்தாது. இதைத்தான் நான் இன்னுக்கும் சொல்லுவேன். செடி வச்சா எனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, நான் வாஸ்துப்படி எல்லாமே கட்டமைப்பு கட்டிட்டேன். நான் செடி வச்சா எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? நான் வாஸ்துவை நம்புறேன், செடியை நம்பலையே.
இந்த ஸ்டெப்ஸுக்கு ஏதாச்சும் கணக்கு இருக்கா சார், இத்தனை ஸ்டெப்ஸ் தான் வைக்கணும் அப்படின்னு?
இந்த ஸ்டெப்ஸ் பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு மாடி படிக்கு போற ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? மாடிக்கு போற ஸ்டெப்ஸ் வந்து அது வந்து ஆறு இன்ச்சு ரைசரு பத்து இன்ச்சு த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ஜினியரிங் மெத்தடு. இதுல குறை குறைவு கூடுதல் இருந்துச்சுன்னா ஸ்டெப்ஸ் ஏறப்ப தடுக்கி கீழே வந்துருவாங்க. அப்ப நம்ம எத்தனை அடி கட்டுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டெப்ஸ் கண்டிப்பா வச்சுக்கணும். மற்றபடிக்கு வந்து இதுல இதுல ஒத்தப்படையில வைக்கணும், ரெட்டப்படையில வைக்கணுங்கிறதுலாம் கிடையாது. நீங்க வந்து ஒத்தப்படையில வைக்கிறேன்னு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா எட்டு இன்ச்சு ரைசர் கொடுத்து இன்ஜினியரிங் மெத்தடுக்கு ஆப்போசிட்டா வேலை செய்வாங்க. அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா ஏறுது இறங்குறதெல்லாம் தடிக்கடி கீழே வந்து உருண்டு கீழே வந்துருவாங்க. அதனால அப்படிலாம் தேவையே கிடையாது. அதுல என்ஜினியருடைய என்ன சொல்றாரோ என்ஜினியர் சொல்றதை கேட்டுட்டா ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பிஸ்னஸ் எல்லாம் வந்து அதுக்குன்னு ஒரு இடம் வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இப்பெல்லாம் வந்து வீட்டிலேயே வந்து நிறைய ஆன்லைன் பிஸ்னஸஸ் எல்லாம் பண்றாங்க. வாஸ்தும் இதுக்கு வந்து காரணமா இருக்குமா? இப்போ பிஸ்னஸ் வந்து வளர்ச்சி அடையணும் அப்படின்னா வீட்டில் இருக்கிற வாஸ்து வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுமா சார்?
கண்டிப்பா வாஸ்து வேலை செய்யுங்க. இப்போ உங்க வீடு வந்து வாஸ்துப்படியே எல்லாம் அமைச்சிட்டோம் அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து வெற்றியை நோக்கி தான் போகும். நீங்க அந்த வீடு என்ன பண்ணும்னா உங்களை எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாத அளவுக்கு அதுவே காப்பாற்றும் உங்களை. அதாவது ஜோதிடம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தை பார்த்து அந்த அந்த ஜாதகருக்கு என்ன நல்லது கெட்டதுன்னு சொல்ல முடியும். ஆனா ஒட்டுமொத்த வீடும் ஒட்டுமொத்த வீடும் நல்லா இருந்துச்சுன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் நல்லா இருக்கும். ஒரு வாஸ்துல மெயினி பெரிய ஒரு விஷயம் இதுதான். ஒரு குடும்பமே நல்லா இருக்கணும், எல்லாருமே சம அளவுல நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த வீடு நல்லா இருந்தா போதும். அந்த வீட்டில் செய்யக்கூடிய தொழிலும் சரி, என்ன தொழில் செஞ்சா அவங்க சக்சஸ் ஆவாங்களோ அது மாதிரி அதுவே அவங்களை கொண்டு வந்து சேர்ந்துரும்.
நீங்க ஒரு வேற ஒரு நேர்காணல்ல பேசினது நான் கேள்விப்பட்டேன். இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு செல்வம் செழிப்பா இருக்காங்க அப்படின்னா, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்கங்கும் போது அதுல வந்து எதுவுமே பிரச்சனை இருக்கிறது இல்லை. இப்போ ஒரு வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இருக்காங்க, ஒய்ஃப் வந்து வெளியே போறாங்கங்கும் போது அந்த வீட்டில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குங்கிற மாதிரி சொல்றீங்க. இதுல வந்து எனக்கு ஒரு முரண்பாடான கருத்து இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்து நிறைய பேர் வீட்டில் இருக்கு. ஆஹ் அவங்கெல்லாம் வந்து சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. இப்போ ஹவுஸ் ஹோல்ட் வேலைகள்லாம் பார்க்குற நிறைய ஆண்களை வந்து நான் பார்த்திருக்கேன், அவங்கெல்லாம் வந்து நல்லா தான் இருக்கிறாங்க. ஸோ இது இந்த கருத்து வந்து உங்ககிட்ட எனக்கு முரண்பாடா இருக்கு.
ஓகே, அதாவது நீங்க இப்படி எடுத்துக்கணும்.
இதை பத்தி உங்க
அதுல அதாவது ஒரு பத்து வீட்டில் மூணு வீடு அந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி சந்தோஷமா இருப்பாங்க, ஏழு வீட்டுல கஷ்டமா இருக்கும். இப்ப க அந்த தவறு இருக்கக்கூடிய வீடுகள்ல அவங்க வந்து கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு அந்த பெண் வந்து வேலைக்கு போயிட்டு நான் எப்பயுமே வேலைக்கு போறேன், எனக்கு நிம்மதியே இல்லை, என்னால வந்து என்னால முடியல அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய பெண்களும் இருக்காங்க. எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நல்லா சம்பாதிக்கிறோம், எங்க ஃபேமிலி வீட்டுக்கார் வேலைக்கு போனா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கும், வீடு நல்லா தான் இருக்கும். சரிங்களா?
இப்போ அந்த மாதிரி தாட்ஸ் வருது, எதுக்கு வருது அப்படிங்கும் போது, இப்போ வீட்லயும் வேலை செய்ய முடியல, அங்கேயும் வேலை செஞ்சுட்டு இங்கேயும் என்னால வேலை செய்ய முடியல அப்படிங்கும் போது தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இப்போ வீட்டில் வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஹெல்ப் பண்றாங்கும் போது எனக்கு அந்த மாதிரி தாட்ஸ் வரதில்லை. ஸோ அப்படி இருக்கும் போது நீங்க சொல்ற
இல்ல இல்ல நான் தான் சொல்ல, அதை தெளிவா சொல்றேன். இதுதான் பாருங்க, எந்த இடத்துல பெண்கள் வந்து நான் கஷ்டப்படுறேன், நான் வந்து என்னால் வே வேலை செய்ய முடியல, என் வாழ்க்கையில வந்து நான் பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், நானும் வீட்லேயும் வேலை பார்க்கணும், வெளியும் வேலை பார்க்கணும், என் வீட்டுக்கார் வந்து நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய வீடுகளில் தான் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கு. சரிங்களா? நீங்க இப்போ சொல்றீங்கல்ல, என் வீட்டுக்காரு வேலைக்கு போலினாலும் பரவாயில்ல, நான் பீஸ்ஃபுல்லாக இருக்கேன், எனக்கு ஹெல்ப் பண்றாரு அவர், எந்த பிரச்சனை இல்லைன்னா கண்டிப்பா அங்க பிரச்சனை இல்லைன்னு தான் அர்த்தம். எந்த இடத்துல நீங்க உங்க மனதளவுல நீங்க எந்த போராடுறீங்க, நிம்மதியிலிருந்து இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா வாஸ்து குறை இருக்கு. இதை பிரிச்சு பார்க்கறது பார்க்கணும், அவ்வளவுதான்.
அது வந்து வாஸ்து ரீதியானா நீங்க என்ன டேர்ம்ஸ் யூஸ் பண்ணுவீங்க சார்? இந்த இடம் வந்து சரியில்லை அப்படின்னு நீங்க எந்த டேர்ம் யூஸ்?
ஓகே, ஒரு வீட்டில் வந்து வடகிழக்கு பகுதியில் வந்து படிக்கட்டு வந்துருச்சுன்னா, இல்லை செப்டி டேங்க் வந்துருச்சு, ஒரு தெருக்கூத்து வந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் கூடிய ஆண் வந்து வேலைக்கு போக மாட்டார். அப்படியே வேலைக்கு போனாலும் அது வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க மாட்டார். அவர் வந்து சதா குடிப்பழக்கத்தில் இருப்பார். அதே போல் அவர் எந்த செயல் செய்தாலும் அவர் வந்து யாரையுமே கே யாரையும் அனுசரித்து போக மாட்டார். ஒரு சைக்கோபாத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அது அந்த மாதிரி இருக்கிறவர் அப்படிதான் இருப்பாங்க. அந்த வீட்டில் கூடிய பெண்கள் தான் வேலைக்கு போகிறப்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க தான் நான் சொன்ன அந்த இதில் புலம்பிட்டே இருக்கிறது அப்படிம்பாங்க. அதே மாதிரி வடகிழக்கில் கிச்சன் இருக்கிற வீடுகளையுமே கூட பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு தான் நிறைய இருக்கு.
இப்போ நிறைய பேர் என்னன்னு பார்த்தீங்க, ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களோட பசங்க இருப்பாங்க, அவங்களோட சேர்க்கை வந்து சரி இருக்காது. ஏதோ ஒரு தவறான சேர்க்கை சேர்ந்து வந்து நல்லா தான் வளர்த்துருப்பாங்க, ஆனா ஒரு ஏஜுக்கு மேல வந்து அது வழி மாறுதலா மாறுது. இதுக்கெல்லாம் வந்து வாஸ்து
கண்டிப்பா இந்த வடமேற்கு பகுதி இருக்குல்ல, இந்த வடமேற்கு பகுதி தான் அந்த வீட்டினுடைய இளைஞர்களை குறிக்கக்கூடியது.
அவங்க அந்த பகுதியில் வந்து ஏதாவது தெருக்கூத்தோ இல்லை அந்த பகுதியில் ஒரு வாசலோ இருந்துருச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய டீனேஜ் பசங்க, பெண்கள் இவங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க. ஒரு சிலர் வந்து கஞ்சா அடிக்ட் அடிக்ட் ஆகிறது, அது கேம் அடிக்ட் ஆகிறது, லவ் ஃபெயிலியர் ஆகிறது, அது ஒரு பெண்கள் வந்து ஒரு லவ் பண்ணி ஓடி போகிறது, இதனால் அந்த குடும்பத்துக்கு கௌரவ இழப்பு ஏற்படுறது, இது எல்லாமே வடமேற்கு பகுதியில் ஏதாவது தவறுகள் ஏற்பட்டால் நடக்கும். பெரும்பாலும் இந்த வட அந்த வடகிழக்கில் என்ன பண்ணுவோம், வடமேற்கில் என்ன பண்ணுவாங்கன்னா படிக்கட்டு போட்டு அதில் டாய்லெட் கட்டிடுவாங்க, அடியில் எலிவேஷன் வச்சு மூடிடுவாங்க. இந்த வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு பைக் வாங்கி தரணும் பையன் கேட்பான். அதான் அங்கே வருமானமே இருக்காது. ஆனால் எனக்கு பைக் ஒன்றரை லட்ச ரூபா பைக் வேணும்னு கேட்பான். அதே மாதிரி மொபைல் வந்து எனக்கு இவ்வளோ வேணும், அந்த இவ்வளோ காஸ்ட்லியாக வேணும்னு கேட்கறது. அதே போல் லவ் ஃபெயிலியர் பண்ணுறது, லவ் ஃபெயிலியர் ஆகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ச சபலத்தால் பாதிக்கப்படுறது எல்லாமே இந்த வடமேற்கு பகுதி தான்.
இப்போ நிறைய பேர் வந்து இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் எல்லாம் பண்றாங்க இல்லையா, சைட்டு விற்கிறது இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க இல்லைங்களா? இப்போ ஒரு நான் ஒரு சைட் வாங்குறேன் அப்படிங்கும் போது வந்து நான் என்னென்ன விஷயத்தை வந்து அந்த இடத்துல வந்து கவனிக்கணும் சார்?
ஓகே, அந்த மொத்த இடத்துலைக்கும் அந்த இடத்துல இருந்து தெற்கு பகுதியிலையோ மேற்கு பகுதியிலையோ ஒரு பெரிய ஏரியோ நீர்நிலையோ இருக்கக்கூடாது. அதாவது இந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு இரநூறு அடிக்குள்ளார இருக்கக்கூடாது, குறிப்பிட்ட இடம் சொல்லுவாங்க, அதுக்குள்ளார வந்து நீர்நிலை இருக்கவே கூடாது ஒன்று. அடுத்து வந்து வ வ வடகிழக்கு பகுதியில் வந்து பெரிய மேடான அமைப்போ ஒரு குன்றோ அந்த நிலத்தை சரி நிலத்தை ஒட்டியோ இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா ஒவ்வொரு இடமும் சரியான டிகிரியில பிரிக்கணும், அதாவது நேர் திசையில பிரிக்கணும். அதாவது ட்ரூ நாத்துன்னு சொல்லுவாங்க, ட்ரூ நாத்துல பிரித்து வச்சிருக்கணும். இதெல்லாம் வச்சிருந்தாவே இது வச்சிருந்தாவே நல்லா இருக்கும். ஆனால் அந்த நீர்நிலை வந்து தெற்கு மேற்குல இருந்தால் அந்த இடம் வந்து வாங்குறது தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்குறாங்க இல்லைங்களா? இப்போ அப்பார்ட்மெண்ட்ல வந்து ரொம்ப ஹைட்லலாம் வந்து வீடுங்க வாங்குவாங்க. இது அதெல்லாம் வந்து இந்த வியூ நல்லா இருக்குங்க சொல்லி அந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி எல்லாம் வாங்குவாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சரி சார்?
இல்லை, அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து மேலே போக போகிற கிராவிட்டியோடைய பாதிப்பு இல்லாமல் மேலே போய்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ ஒரு பத்து ஃப்ளோரு ஒரு பதினஞ்சு ஃப்ளோருக்கு மேலே இருக்கீங்க, டாப் வியூவில் இருக்கீங்க அப்படிங்கும்பொழுது வாஸ்துலையும் சில நம்ம வந்து விதிவிலக்கு ஏற்படுத்திக்கலாம். அந்த இடத்துல மோஸ்ட்லி என்னன்னா உங்களுக்கு சவுண்ட் பொல்யூஷன் இருக்காது, பொல்யூஷனே இருக்காது, அதுவே ஒரு நல்ல விஷயத்தை தரும். அப்புறமே சன்லைட் வர்றதுல எந்த தடையும் இருக்காது. அப்படி இருக்கும்போது ரூமில் ஒரு எங்கே எது இருந்தாலும் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுவது இல்லை. அதாவது வடகிழக்கில் டாய்லெட் இல்லாத வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, வடகிழக்கில் படிக்கட்டு இல்லாத வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. மே அதாவது மேல் ஃப்ளோருக்கு போக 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 அதே கிரவுண்ட் ஃப்ளோரில் அப்படி இருக்கிறாங்கன்னா அது தப்பு தான். பெரும்பாலும் அப்பார்ட்மெண்ட்ல இப்போ இருக்கக்கூடிய கலாச்சாரத்தில் நான் என்ன ரெஃபர் பண்றேன் அப்படின்னா, ஒரு ஃப்ளோருக்கு ஒரு வீடுங்கிற மாதிரி மெத்தடு இருந்துச்சுன்னா அந்த வீடுகளுக்கு போய்க்கிங்க, அது நல்லா இருக்கு. ஒரு ஃப்ளோருக்கு நாலு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து வடக்கு கிழக்கு பகுதியில் கார்னர்ல எந்த வீடு இருக்குதோ அந்த வீட்டுக்கு போய்க்கிங்க. மீதி வீடுலாம் அது நான் போகாதீங்க. என்னகிட்ட சஜஷன் கேட்குறீங்க, நான் எங்கிட்ட கேட்கும்போது நான் நல்லா தானே சொல்ல முடியும். மீதி வீடு எப்படி, அதை பற்றி எனக்கு என்ன கவலை? எனக்கு வந்து வடகிழக்கு பகுதி ஏன் என்னுடைய கிளைண்ட்டு நல்லா இருக்கணும் தான் எனக்கு பார்ப்பேன். அப்போ வடகிழக்கு கார்னர் போனீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ தென்மேற்குல இருக்கிற வீடுல என்ன ஆகும்னா அதுக்கு தகுந்த நபர்கள் அதுக்கு வந்துருவாங்க, அவ்வளோதான். அதுக்கு தகுந்த நபர் அப்படின்னா தென்மேற்குல வாங்குறீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சவங்களா இருப்பாங்க. அப்போ மொதல் சொன்னது போல கணவன் வேலைக்கே போகாமல் மனைவி வேலைக்கு போய் கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க, இல்லை ஃபாரின்ல கணவர் இருப்பார். இந்த மாதிரி அந்த மாதிரி நபர்கள் வந்து தென்மேற்கு அறைக்கு வந்துருவாங்க. அந்த வீடு அவங்கள செலெக்ஷன் பண்ணிடும், அது மாதிரி போயிடும், அவ்வளோதான்.
இப்போ ஒரு காலி இடம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்க வந்து காம்பவுண்ட் போடுறதோ இல்ல போர் போடுறதோ வந்து அவசியமா சார்?
இப்போ வந்து நான் ஒரு வீடு கட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டாவே போர் போட்டு அன்றைக்கே அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நான் போர் போட்டு வச்சுட்டு ஒரு நாலு மாதம் கழிச்சு வீடு கட்டுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, போர் போட்டு நிறுத்திட்டீங்க நாலு மாதம் ஆயிடுச்சுனாவே அந்த வீடு கட்ட மாட்டாங்கன்னு அர்த்தம். ஒரு இதெல்லாம் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் எடுக்கிறது. இதில் வந்து எந்த வாஸ்து விதிகள் எப்படி சயின்ஸாக வேலை செய்யுதுங்கிறது எனக்கே தெரியாது. புள்ளி விவரங்கள் தான் இதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். நான் பார்த்த பல மனைகள் வந்து போர் போட்டுட்டு ஆறு மாதம் கழிச்சோ மூணு மாதம் கழிச்சோ நான் வீடு கட்டுறேங்கிறவங்க அதுக்கப்புறம் வீடே கட்டுறதில்ல. அதனால என்ன சொல்றேன்னா, வீடு கட்டணும்னு நீங்க முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா, போர் போடுறீங்கன்னா போர் போட்டு உடனே வீடு கட்ட ஆரம்பிச்சிருங்க. தள்ளி போட்டு ஒரு மூணாம் கழிச்சுன்னா அது கண்டிப்பா ஏதாவது ஒரு வந்து பிரேக் கொடுக்குது. அது அவங்கள வீடு கட்டவே முடியாத ஒரு சூழலை கொடுக்குது. அது காம்பவுண்டு போடுறது. காம்பவுண்டு போடுறதுமே கூட இப்போ காம்பவுண்டு போட்டு வீடு நாளைக்கு பின்னால் கட்டிக்கலாம், இப்போது காம்பவுண்டு போட்டுக்கிறேன் அப்படின்னு போட்ட வீடு இடமும் கூட விற்க, அதாவது அது கா வீடே கட்ட முடியாத சூழலாக இருக்குது. அந்த இடத்துல புல்லு பூண்டுலாம் முளைச்சி ஒரு பாதிக்கப்பட்ட மாதிரி ஒரு சூழல் உருவாயிடுது. இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. ஒரு ஒருத்தர் இடம் வாங்கி வீடு கட்டுறீங்கன்னா கண்டிப்பாக அப்பயே போர் போட்டு அப்படியே வீடு கட்ட ஆரம்பிச்சிருங்க, அவ்வளோதான்.
இப்போ வீடு கட்டணும்னு ஆரம்பிக்கும் போதே வந்து காம்பவுண்ட் கட்டக்கூடாது. ஃபர்ஸ்ட் வீடு கட்டிட்டு கடைசியா தான் காம்பவுண்ட் இது மாதிரி.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ பூமி பூஜை போடுவாங்க. போட்ட உடனே வந்து ஸ்டார்ட் பண்ண முடியறதில்ல, ஏதோ ஒரு பண கஷ்டம் வரும்போது வந்து பண்ண முடியறதில்ல. பூமி பூஜையை வந்து ரெண்டு மூணு தடவை பண்ணி ஸ்டாப் பண்றதெல்லாம் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் வந்து
பெரும்பாலும் அந்த மாதிரி இடங்கள் நான் பார்த்துருக்கேன். அது என்னன்னா அவங்க வீட்டோட பிளானே தப்பாக இருக்கும், அவங்க இருக்கிற வீடும் தப்பாக இருக்கும்.
இருக்கிற வீடுனா
அவங்க ஏற்கனவே ஒரு வீட்டில் இருந்துட்டு இருக்காங்களே, அந்த வீடே தவறாக இருக்கும். அந்த வீடு வாஸ்து குறையா இருக்கிறது என்ன பண்ணுன்னா, அதே வீடு அதே மாதிரி வீட்டை தான் உருவாக்கி கொடுக்குது. அவங்களுக்கு வாஸ்து குறையான ஒரு பிளானை கொடுக்குது. அந்த வாஸ்து குறையான பிளானை இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தடை ஏற்படுது. இதனாலேயே அவங்களுக்கு டிலே ஆகிறவங்களும் இருக்காங்க. இதில் தான் வந்து நம்ம மெயினாக என்ன சொல்லணும்னா, நல்ல ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டை வந்து கூப்பிட்டு கரெக்டான வச்சு பாருங்கன்னு சொல்லுது. நீங்கள் வந்து என்ஜினியரை நம்புறதோ மேஸ்திரியை நம்புறதோ தயவு செய்து நம்பாதீங்க. வீடுடைய ஸ்திரத்தன்மையை மெயின்டைன் பண்ணுறோன்னா அவங்கள நம்புங்க, அவங்க தான் அதில் பெ பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் வாஸ்து ரிலேட்டடாக என்னென்ன பண்ணுமோ அது வாஸ்துக்காரங்களை கூப்பிட்டு பண்ணுறது தான் கரெக்டு. நிறைய பேர் தப்பு பண்ணுறதுன்னா என்ஜினியருக்கே வாஸ்து தெரியும், மேஸ்திரிக்கே வாஸ்து தெரியும், எங்கள் மேஸ்திரி இருபது பல வருஷமாக பார்த்துருக்காருன்னு சொல்லுவாங்க. ஆனால் மேஸ்திரியோ வாஸ்து ஒரு என்ஜினியரோ கட்டி கொடுக்கறத தான் முக்கியத்துவம் தருவாங்களே ஒழிய அங்கே வாஸ்துக்கு ஒரு வேற ஏதாவது இருந்தால் அதை பார்க்க மாட்டாங்க.
இப்போ ஒரு சிலர் வந்து நிறைய இடங்கள்ல வந்து வாங்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆஹ் இப்போ வாங்கி போட்டு அது வந்து யூஸ் பண்ணாமலே வச்சிருப்பாங்க. ஆஹ் அந்த மாதிரி இடமெல்லாம் வந்து வாஸ்து குறைபாடு ஏற்படுமா சார்?
இல்லை, நான் தான் காம்பவுண்டு போட்டுட்டா அது விற்கிறதுக்கான சூழலே வராது. அது அப்படியே காலாங்காலத்துக்கு அப்படியே கிடக்கும், அவ்வளோதான். மற்றபடி காம்பவுண்ட் போடாமல் நல்லா பிளைனாக இருக்குது, ஓப்பன் ஸ்பேசஸில் இருக்குது அப்படின்னா அது அவங்க லாபம் தான் விற்றுருவாங்க. இல்லை விற்க வேண்டிய சூழல் இல்லைனாலும் வச்சுக்குவாங்க, அவ்வளோதான். அதனால ஒரு பாதிப்பும் கிடையாது. இவங்க இருக்கிற வீடு நல்லா இருந்துட்டாவே போதும்.
அதுவே அவங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத்தை கொடுத்துரும்.
இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து வாசல்னு வரும்போது புதன் வாசல் தேர்ந்தெடுக்கிறது வந்து எவ்வளோ அவசியம் சார்?
அது எல்லாருமே என்னன்னா இந்த புதன் சாஸ்திரங்களை சொல்லிட்டாங்க, புதன் வாசல் வச்சவங்களும் நல்லா இருப்பாங்க அப்படின்ட்டு. முதல்ல புதன் வாசலா எந்த வாசலா இருந்தாலும் சரிங்க, டைரக்ஷன்ஸ் கரெக்டாக இருக்கணும். முதல்ல ட்ரூ நார்த்தை பேஸ் பண்ணி தான் அந்த புதன் வாசல்லாம் செலெக்ஷன் பண்ணாங்க. அது புதன் வாசல்ங்கிறப்ப மொத்த ஒன்பதா ஒரு மொத்த பகுதியை ஒன்பதாக பிரித்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இப்படி வருஷம் கொண்டு வந்தாங்க. அதுல புதன் பாகத்துல வந்து ஓப்பன் வாசல் வச்சாங்க. இதுதான் புதன் வாசல் சொன்னது. அதே சாஸ்திரத்துல சந்திரவாசலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப சந்திரவாசல் கூட தான் வைக்கலாம். வடகிழக்கு பகுதியில சந்திரவாசல் கூட தான் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த கிரகங்களோட வச்சு நான் பார்க்கறது கிடையாது. ஒட்டுமொத்த வீட்டையும் கன்ஸ்ட்ரக்ஷன் வாஸ்துபடி அமைச்சிட்டிங்கன்னா அதுல நாம ஏற்கனவே சொன்ன உச்சப்பகுதி அந்த மாதிரி பகுதிகளை வாசல் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இங்க திசையை சரியா தெரியாம பொத்தாம் பொதுவா இந்த கிரகங்களை வச்சு சொல்றது மிகப்பெரிய தப்பா போயிடும்.
இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்கும், முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று இருக்கும். இந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் எப்படி அமைச்சுக்கணும்?
இப்போ கண்டிப்பா அதாவது அந்த காலத்துல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, வரிசை வீடுகள் பார்த்துருப்பீங்க, அக்ரஹார வீடுகள் பார்த்துருப்பீங்க. இந்த வீதியிலேருந்து அந்த வீதி வரைக்கும் வாசல் இருக்கும், வீடு இருக்கும். அந்த வீட்டுடைய அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி அகலம் தான் இருக்கும். இது மாதிரி ஒரு ஒரு பதினஞ்சு அடி வீடு இருக்கும், சரிங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பக்கமும் பொதுசோறு வந்துருச்சு, இவங்களுக்கு எப்படி காற்றோட்டம் வரும்? காற்றோட்டம் வராது. அப்ப என்ன பண்ணாங்கன்னா இந்த காற்றோட்டத்தை உள்ள இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னைக்குமே ஒரு வீடு இருக்குதுன்னா ஒரு ஓப்பன் மட்டும் வைக்கக்கூடாது, ரெண்டு ஓப்பன் வச்சுதான் காற்று உள்ள வந்து வெளியே போகும். ஒரு பக்கம் எல்லா பக்கம் அடைச்சிட்டு ஒரு பக்கம் மட்டும் ஓப்பன் பண்ணீங்கன்னா காற்று உள்ள வராது. காற்று வந்தாலும் அந்த ஹீட்டாவே தான் இருக்கும். அப்ப என்ன பண்ணாங்கன்னா நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா முன்னாடி ஒரு ஓப்பன் கொடுத்து பின்னாடி ஒரு ஓப்பன் கொடுத்தான். அப்ப இந்த காற்று உள்ள வந்துச்சுன்னா உள்ள இருக்கிறவங்க எல்லாம் காற்றோட்டமா இருந்து நெகட்டிவ் எனர்ஜி தூசு எல்லாமே எடுத்துட்டு வெளியே இந்த பக்கம் கொண்டு போயிடும். ஒரு தென்மேற்கு பருவமழை வரும்பொழுது தெற்கு பக்கம் இருக்கிற ஜ கதவை திறந்தோம்னா அங்க இருக்கிற காற்று வந்து அப்படியே இதை வெளியே கொண்டு போயிடும். அப்ப இந்த காற்றின் ஓட்டத்துக்காகவே தான் அந்த க முன்வாசல் பின்வாசல் வச்சாங்க. அது அந்த காலத்துல இருந்தக்கூடிய மெத்தேடு. இந்த காலத்துல அதை வைக்கணுமா அப்படின்னா நீங்க கொஞ்சம் வந்து அது அது தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன் நான். உங்களுக்கு வீடு வந்து பெருசா சதுரமா இப்போ வந்துருச்சு. முதல்ல வந்து அகலம் கம்மிங்கிறதுனால அப்படி பண்ணோம். இப்போ அப்படி கிடையாது. இப்போ நிறைய அட்டாச் டாய்லெட் வந்துருச்சு, படிக்கட்டு உள்ள கொண்டாந்துட்டீங்க, நிறைய மாற்றம் கொண்டாந்துட்டீங்க. எல்லாமே ஒரு வீட்டில் வச்சு பின்வாசல் வைக்கணும்னா முடியவே முடியாது. பக்கவாட்டில் தான் வாசல் வைக்கிற மாதிரி இப்போ வருது, வேற வழி இல்லை.
இப்போ நிறைய பெரிய பெரிய வீட்டுங்களில் இப்போ அந்த மாதிரி ரெண்டு வாசல் வச்சு நான் பார்த்துருக்கேன். இப்போ வந்து யார் வந்தாலுமே வந்து அந்த சைடாக தான் வர சொல்லுவாங்க. மெயினாக பெரிய ஆட்கள் இருக்கிற வீட்டுகள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வரவங்களை வந்து அந்த சைடாக தான் மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக அவங்கள வந்து விடவே மாட்டாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்துக்கு இதை தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான். அந்த காலத்தில் அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அது நமக்கு தேவையில்லாத வேலை. பட் ஆனால் இந்த காலத்துக்கு இதெல்லாம் முக்கியமானதான்னு பார்த்தா இதை விட முக்கியமானது என்னன்னா, எனக்கு வந்து உங்கள் வீடு வாஸ்துப்படி கட்டமைப்பு அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். நீங்கள் ஒரு வாஸ்துப்படியான வீடு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இந்த பார்சியாலிட்டி பார்க்க மாட்டாங்க.
பார்ஷியாலிட்டி கண்டிப்பாக பார்ப்பாங்க, ஈக்குவ ஈக்குவாலிட்டியாக தான் இருப்பாங்க அவங்க. இதில் எங்கேயாவது வா வந்து வாஸ்து குறை ஏற்பட்டுச்சுன்னா தான் இவங்களுக்கு இந்த மைண்ட் இப்படிலாம் யோசிக்க ஆரம்பிக்கும், பார்ஷியாலிட்டி பார்க்கறது. ஆனால் நான் இது இது பண்ணுறதில்ல, நான் இது இதெல்லாம் வாஸ்துவே கிடையாது.
இப்போ கல்வி நிறுவனங்கள்லாம் இருக்குல்ல சார், இங்கெல்லாம் வந்து வாஸ்து எப்படி வேலை செய்யும்?
கண்டிப்பாக ஒரு வீட்டின் ஒரு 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 தலைமுறையை வந்து நல்லபடியாக உருவாக்குறது இடம் என்னன்னா கல்வி நிறுவனம் தானே. அந்த கல்வி நிறுவனங்கள் வந்து சரியான போதனை அவங்களுக்கு வந்து கல்வி ஸ்டடி நல்லா படிக்க சொல்லி கொடுக்கறதா தானே அவங்க வாழ்க்கையில நல்லபடியாக முன்னேறுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கல்வி நிறுவனத்துல கட்டமைப்பு வந்து தவறா ஆயிடுச்சு அப்படின்னா அங்க இருக்கிறவங்க எல்லா பசங்களும் வந்து படிப்பதில் கொஞ்சம் கவனம் சிதறல்கள் கண்டிப்பா இருக்கும். அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு பிளாக்காக கட்டியிருப்பாங்க. அந்த ஒவ்வொரு பிளாக்குகளையும் வடகிழக்குல படிக்கட்டு இருக்கக்கூடாது, வடகிழக்குல டாய்லெட்டு செப்டி டேங்க் இருக்கக்கூடாது. இது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்க்கணும். அதே மாதிரி ஒட்டுமொத்த ஸ்கூல் கிளா ஸ்கூல் காலேஜ்லேயுமே வந்து தென்மேற்குல வந்து கிரவுண்ட் இருக்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கல்வி நிறுவனமும் பிரச்சனைக்குள்ளாகவே தான் இருக்கும். அந்த கல்வி நிறுவனத்துல சில அசம்பாவிதங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. படிக்கிற பசங்களே கெட்ட பேர் அதிகமாக வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நீங்களே பார்ப்போம், நிறைய வந்து ஸ்கூல்ல வந்து இந்த பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி வைரலா போகும். இதெல்லாம் நடக்கிறது எங்கன்னா தென்மேற்குல வந்து பிளே கிரவுண்ட் இருக்கிறது, அந்த ஒவ்வொரு பிளாக்லையும் ஒவ்வொரு கிளாஸ் உடைய பிளாக்லையும் வந்து வடகிழக்குல படிக்கட்டு இருக்கிறது, இது மாதிரி தவறான கட்டமைப்புலாம் இருக்கிற இடத்துல தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது.
இப்போ வந்து இப்போ நம்ம பேசின வரைக்குமே வந்து வீட்டுக்கான வாஸ்து தானே பார்த்தோம். இப்போ கல்வி நிறுவனங்களுக்கு சொன்னீங்க. இப்போ பிஸ்னஸ் ரிலேட்டடாக வந்து வாஸ்து வந்து எவ்வளோ முக்கியம் சார்? ஒரு பிஸ்னஸ் பண்ணுற இடத்துக்கோ, இப்போ சின்ன கடையாக இருந்தாலும் சரி, பெரிய ஃபேக்ட்ரி பொறுத்த வரைக்கும் வாஸ்து வந்து என்ன மாதிரி ரோல் ப்ளே பண்ணுது?
அதாவது பிஸ்னஸ் அப்படின்ட்டாவே முதல்ல தான் அந்த பிஸ்னஸை நடத்துறவர் ஒரு நல்ல வாசப்படியான வீட்டில் இருக்கும். எல்லாத்துக்கும் பேசிக் என்னன்னா அவரோட வீடு தான். அந்த வீட்டில் தான் வந்து அவர் ஒரு ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வந்து அவர் வீட்டில் அதிகமாக இருக்கிறாரு, பதினாறு மணி நேரம் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு சரியான திங்கிங் தான் அவர் அடுத்த கிரௌத்துக்கு போகணுங்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்னு பண்றாரு. அப்போ வீட்டை சரியாக அமைச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஃபேக்ட்ரிக்கு வரணும். ஒரு ஃபேக்ட்ரி அப்படிங்கும் பொழுது அது எந்த விதமான ஃபேக்ட்ரி, அது மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்களா, அதில் என்ன பொருள் இது பண்ணுறாங்க, அதுக்கேற்ற போது கட்டமைப்புலாம் இருக்குது. பெரும்பாலும் நீங்கள் வீட்டுக்கு வாக்கக்கூடிய அனைத்து வாஸ்து ரூல்களும் இங்கே கடைபிடிக்க மாட்டாங்க, படிக்க தேவையில்லை. சிம்பிளி ஒரு நாலு வாஸ்து விதிகள் மட்டும் மெயினாக பார்த்தா போதும். நீர்நிலை பார்க்கணும், தெருக்குத்து பார்க்கணும், அதே மாதிரி செப்டி டேங்கு, டாய்லெட்டு, படிக்கட்டு இதெல்லாம் எங்கே இருக்குது. அதே போல் இருக்கிறதுலே ஹெவி மெஷினரிலாம் இருக்குல்ல, அது எந்த இடத்துல வரணும், இதை தான் மெயினாக பார்க்கணும். இதை பார்த்து தான் அங்கே கட்டமைப்பு உருவாக்கணும். இது சரி. அதே மாதிரி வீடு நல்லா இருந்தால் தான் இது நல்லா இருக்கும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் ரூமாக இருக்கும். நிறைய வந்து ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கை டாக்குமெண்ட் ஒர்க்காக பண்ணுற ஆஃபீஸ்லாம் இருக்கும். ஃபேக்ட்ரிக்கு அடுத்தது வந்து இது வந்து ஒரு ஹெச்ஆர் ரிலேட்டடான ஒரு ஆஃபீஸாக இருக்கும். அங்கே இடத்துல வந்து எப்படின்னா அங்கேயும் அப்படிதான் வடகிழக்குல படிக்கட்டு, வடகிழக்குல டாய்லெட்டு இல்லாமல் இருக்கணும். அதே போல் அங்கே இருக்கிற ஹையர் ஆஃபீஸில் எந்த எந்த அறையில் இருக்கணும், அதே மாதிரி கேஷியர் எங்கே இருக்கணும், ஆஃபீஸ் பேங்க்கு போகிறவங்க, மார்க்கெட்டிங் போகிறவங்க, அசிஸ்டன்ட் மேனேஜர் இவங்கெல்லாம் எங்கெங்க இருக்கணும், மீட்டிங் ஹால் எங்கே வரணும், இதை தான் பார்க்கணும். இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து சூரிய வெளிச்சம் அந்த இடத்துல வரணும், அந்த பார்க்க பார்க்கலாம் பார்க்க தேவையில்லை. அதே போல் வந்து படிக்கட்டு மூடிய அமைப்பெல்லாம் பார்க்க தேவையில்லை. வீடுகளுக்கு தான் நிறைய வாஸ்து விதிகள் இருக்கு. இங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த அந்த இடத்துக்கு சூழலை தொழிலுக்கு ஏற்றது போல நம்ம வாஸ்து விதிகளை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கே வரணும்.
இப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது வந்து பேங்க்ஸ்ல தான் வந்து நிறைய பணப்புழக்கம் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ பேங்க்ஸ் எல்லாம் வந்து எந்த திசையில, இப்போ கவர்மெண்ட் பேங்க்ஸ் இருக்கு, பிரைவேட் பேங்க்ஸும் இருக்கு. ஸோ இந்த பேங்க்ஸ் எல்லாம் வந்து எந்த மாதிரி இருக்கணும்?
இல்லை, மேக்சிமம் வடக்கு பார்த்த பேங்க்கெல்லாம் நல்லா இருக்கு. அதே மாதிரி தென்மேற்கு அறையில வந்து எங்கெல்லாம் வந்து கஜானா வச்சிருக்காங்களோ அந்த தென்மேற்கு அறை கஜானா வச்சு அதுக்கு பக்கத்துல வந்து கேபின், அதாவது பிரான்ச் மேனேஜருடைய கேபின் போடுற இதெல்லாம் நல்லா இருக்கு. அந்த பேங்க்கும் வந்து நல்ல கெட் ஒரு ஒரு நல்ல ஒரு செயல்திறனோட நல்லா இருக்கும். பேங்க்கு வரக்கூடிய வாடிக்கையாளருக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு மாறா வந்து இந்த கஜானாவை தூக்கி வேற எங்கேயாச்சும் மாற்றி வைக்கிற இடத்துல தான், ஏன்னா கஜானாங்கிறது அதுக்கு வெயிட்டுன்னு எடுத்துக்கணும் நம்ம அந்த இடத்துல. அந்த வெயிட்டான பொருளுக்கு போய் வடகிழக்குல போய் போட்டுட்டா அது கண்டிப்பாக பிரச்சனை வரும். அந்த பேங்க் மேனேஜர் வராங்கல்ல, வரவங்கெல்லாம் சிக்கல்ல உண்டாக்கியே போவாங்க. ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிறது, போலீஸ் கேஸில் மாட்டிக்கிறது, இது மாதிரி பிரச்சனையை அந்த பேங்க் மேனேஜரை தான் மாட்ட மாட்டுவார். அதே மாதிரி ஒவ்வொரு வாசலுக்கும் ஒரு ஒரு தொழில் செய்கிறவங்க நல்லா இருக்கிறவங்களாம் இருக்காங்க. இப்போ வந்து வடக்கு பார்த்த வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் மேனேஜர் வடக்கு பார்த்த வாசல்ல இருக்கார் இருப்பார். இப்போ ஒரு வடக்கு பார்த்த வாசலுக்கு நம்ம போகிறோம்னா, வாசல் பார்க்க போகிறோம்னா கேட்பேன், பேங்க்லேயோ இல்லை டீச்சராகவோ யாரோ இருக்காங்களா உங்கள் வீடுன்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் இருப்பேன்னு சொல்லுவாங்க. ஒய்ஃப் டீச்சராக இருக்கிறேன்னு சொல்லுவாங்க, இல்லை பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அதே மாதிரி வந்து தெற்கு பார்த்ததோ இல்லை கிழக்கு பார்த்ததோ அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகளாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. மேற்கு பார்த்ததெல்லாம் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஓனராக இருக்கிறவங்களா இருக்காங்க. ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு விதமான தொழிலை சொல்லுது. ஆனால் அந்த தொழிலை அவங்க ஜெயிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து அந்த கட்டமைப்பு சொல்லுது.
அது வந்து பியூரா ஜோதிடம்.
ஆமாம், கட்டமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா அந்த தொழிலை அவங்க ஜெயிக்கிறாங்க. கட்டமைப்பு சரியா இல்லைன்னா அந்த தொழிலை தோக்குறாங்க.
இந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது இருக்கா சார்?
அதான் அதுல வந்து ஹையர் ஆஃபீஸர்னு சொல்றாங்களா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ரேங்க்ல போறவங்களாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்தா, அதாவது எம் மினிஸ்டர் ரேங்க் இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹையர் ஆஃபீஸியல்னா கிழக்கு பார்த்த வாசல்ல கிழக்கு நல்ல காலியிடம் விட்டு நல்லா கட்டியிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு உன்னதமான நிலைக்கு போயிடுறாங்க. அங்க வாஸ்து குறை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, அந்த கிழக்கு பார்த்தால வாஸ்து குறை இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க அவங்களுடைய தொழிலையும் சரி அவங்க ஜாப்ல வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில சிக்கி ப்ராப்ளத்தை சந்திக்கிறாங்க. அதே தெற்கு பார்த்த இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழ் கிரேடு தான். அப்போ வந்து இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி இந்த ரேங்க்ல இருக்கிறவங்க வந்து தெற்கு பார்த்த வாசல் அந்த ரேங்க் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கணும். அதில் அதில் அந்த மாதிரி இருக்கிறவங்க நல்லா இருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்காங்கல்ல, கன்ஸ்ட்ரக்ஷனு, ஹோட்டலு, அதே மாதிரி வந்து சீருடை பணியாளர்கள், டிரைவரு, இவங்க எல்லாமே தெற்கு பார்த்த வாசல்ல இருக்காங்க. அந்த துறையில ஜெயிக்கிறாங்களா இல்லையாங்கிறது கட்டமைப்பு தான் சொல்லணும். அதற்காக நான் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், அதனால கிழக்க பார்த்தா ஏதோ ஒரு வீட்டுக்கு நான் போயிட்டா போயிடும் கிடைச்சிருமானா கிடைக்காது. வீடு நல்லா இருந்தா அது கிடைக்கும். அப்படிதான் அதை எடுத்துக்கணும்.
ரொம்ப சிறப்பாக வந்து வாஸ்து ரிலேட்டடாக எங்களுக்கு இருந்த சந்தேகமும் சரி மக்களுக்கு இருந்த சந்தேகமும் நிறைய வந்து கிளியர் பண்ணியிருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.